Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகியில் ஈக்கோ அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகியில் ஈக்கோ. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா அஞ்சு சீட் வந்துடும் இருக்காங்க. ஏசி வண்டி தான். ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சாயிரத்தி அறநூறு கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இல்லை. காரோட ப்ரைஸ் என்ன சொன்னாங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு. பர்னட் பம்பரும் வந்துடும் இருக்காங்க. டாப் கார்னர் வந்துடும். டயர் பான் பார்த்தீங்கன்னா ஃபோர் டயருமே அறுபது சதவீதம் நல்லா இருக்குன்னு இருக்காங்க. எட்டு சீட் வந்துடும் இருக்காங்க. ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்குன்னு இருக்காங்க. டிஎன் அறுபத்தொம்போது ஏஜே ஐம்பது இருபத்தொம்போது அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குன்னு இருக்காங்க. பார்க்க வேண்டிய இடங்கன்னு பார்த்தீங்கன்னா தர்ஷன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். ஓனர் வந்து ஒரு ஓனர் வந்துடும். பெட்ரோல் வண்டி தான். காரோட ப்ரைஸ் என்ன சொன்னாங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பல கார் சேனலை.